இல்லை ஒட்டக்கே. ஸோ 2-3 நாளாவே நீங்களுமே வந்து ப்ரோ ஒபிட்டோக்கும் கோனானுக்கு சண்டை போச்சே ப்ரோ, அதை பற்றி பேசு ப்ரோ, காய்க்கு சண்டை போச்சே ப்ரோ, அதை பற்றி பேசு ப்ரோ அப்படின்னு சொல்லி வச்சிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். பட் அதுக்கெல்லாம் முன்னாடி வந்து எப்படி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு 11K reach பண்ணிட்டோம். ஸோ என்ன சொல்கிறது,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஸோ இந்த 11K அப்படின்னும் போது இப்போ இருக்கிற யூடியூபோட கம்யூனிட்டியை பார்க்கும்போது வந்து 11K அப்படின்றது சின்னது தான். ஆனால் அது 11K அடிக்க கூட எத்தனை பேர் கஷ்டப்பட்டோம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிகம். ஏன் இந்த வீடியோ போட்ட உடனே ஃபர்ஸ்ட் கமெண்ட் செகண்ட் கமெண்ட் வந்துட்டோம் மச்சான், நல்லா இருக்கேன் மச்சான், வீடியோ சூப்பராக மச்சான் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இவ்வளோ வருஷம் கூட பயணிச்சவங்க தான். ஸோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட்டும் பண்ணானுங்க. ஸோ ஜஸ்ட் வந்து நன்றி அப்படி சொல்லி நான் முடிக்க விரும்பல. ஸோ ஜஸ்ட் இப்போதான் நம்ம லேடர் போட்டு ஏற ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் ஏறி முடிப்போம் அப்படின்றத பார்ப்போம், ஓகேவா? ஸோ எனிவே கேஸ், இதுவரை இந்த சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ண நீங்களுமே சரி, இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ண போற எல்லாருமே சரி, எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள், ஓகேவா? ஸோ நான் ஜஸ்ட் எல்லா யூடியூபர் மாதிரியும் thanks thanks அப்படின்னு சொல்ல விரும்பல. இதை தொடங்கியாச்சு, இதை எடுத்துன்னு போறது உங்க கையில தான் இருக்கு, ஓகேவா? ஸோ எனிவே சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்றேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடக்கேஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So first எடுத்துட்டு காய் வர்சஸ் கிசாமே. ஸோ உண்மையாக சொல்ல போனால் காயோட ஃபைட்டும் கிசாமியோட ஃபைட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் காய் வந்து கிசாமேக்கு 7th gate வரையும் எடுத்துட்டு போகணுமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. Because வந்து நம்ம மாதரா கூட வந்து காய் 8th கேட்டே ஓப்பன் பண்ணுவோம், அதெல்லாம் நத்திங் தெரிஞ்ச கதை தான். பட் வந்து கிசாமே கேட்ட வந்து 7th gate open பண்ணுவான். ஸோ 7th gate open பண்ணும்போது I think பெரிய அட்டாக் மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னடா 7th கேட்டோட பவரே இந்த அளவுக்கு தான் இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். பட் இருந்தாலும் காய் வந்து தான் கை கால் ஸ்பீடை வச்சே வந்து அதிலே நெருப்பு உண்டாக்கி கிசாமே வேணா அடிப்பான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. பட் என்னத்தான் நம்ம வந்து காயை வச்சு ஊந்து ஊந்து பேசினாலும் காய் சூப்பராக பண்ணி இருந்தாலுமே வந்து காய் சூப்பராக பண்ணான். பட் கிசாமே பக்கம் பார்க்கும்போது தான் எதுவுமே பண்ணலையே அப்புறம் மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கிசாமாவே அப்போதும் காமிச்சிருப்பானுங்க, ஒரு மாதிரி சூப்பரான காமிச்சிருப்பானுங்க. ஸோ நம்மளுமே கிசாமோட ஃபைட் அப்படி இருக்கும், ஹைப்பா இருக்கும், I think வெறித்தனமா இருக்கும் அப்படின்னா பார்ப்போம். ஆனால் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து கிசாமே வந்து I think அந்த இடத்துல அவனுக்கு ஏன் I think அவ்வளோ சீன் தரலனே தெரியல. Because வந்து கிசாமே ஒரு அக்காட்சிக்கு மெம்பர் தான். ஏன்னா வந்து இட்டாச்சிக்கு மேபி வந்து அவன் பேர் டெய்டராக்கே வந்து ஃபைட் சீன்ஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருப்பானுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கிசாமைக்கு கொடுக்காது அப்படின்றது வந்து எனக்கு ஒரு ஏமாற்றமா இருந்துச்சு. ஸோ கிசாமே வந்து பல அடிகள் பின்னர் வந்து நம்ம காய்கிட்டயோ அதுக்கப்புறம் வந்து யமாட்டோ கிட்டே கிட்ட மாட்டிப்பானுங்க. நம்ம வந்து கிசாமே வந்து சொல்றது அது மாட வைப்பானுங்களே. ஸோ அதே மாதிரி வந்து ட்ராப் வச்சிருவானுங்க. ஸோ அதையும் மீறி வந்து நம்ம கிசாமி அப்படியே அதெல்லாம் உடச்சி வந்து தன்னாலே வந்து தான் சூசைட் பண்ணிப்பான். ஸோ அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது என்னடா ஏன்டா இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி தான் வந்து கிசாமியோட ஃபிளாஷ்பேக் வரும். அந்த ஃபிளாஷ்பேக்ல பார்த்தா தான் டீமாலேயே வந்து அவனே சாவடிப்பான். அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா பைத்தியக்காரத்தன மாதிரி பண்றானடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இட்டாச்சி காட்டுவானுங்க. இட்டாச்சி பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆயிரம் சொன்னாலுமே வந்து கிசாமி கடைசியாக சூசைட் பண்ணிப்பான். சூசைட் பண்ணும்போது ஷார்க் எல்லாம் அவனை சாப்பிடும். ஸோ அதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
அப்படி இல்லை,
நீயும் நானும் வெறும் மனுஷங்க, மீன்கள் கிடையாது.
ஒரு சாதாரண மனுஷன் கிடையாதுங்கிறத என் மரணம் உணர்த்திடுச்சு.
பட் கிசாமை பொறுத்த வரையுமே வந்து கிசாமேக்கு என்னதான் வந்து டெய்லாக் எல்லாம் பங்கம் பண்ணியிருந்தாலுமே மைட்டி காய் கூட சண்டைக்கு வரும்போது வந்து கிசாமேக்கு அவ்வளோ சீன் இருந்த மாதிரியே இல்லை. எப்படி ஜஸ்ட் ஒரு ஃபில்லரில் வந்து ஒரு கேரக்டருக்கு பெரிய சண்டை கொடுப்பானுங்களோ அதே மாதிரி தான் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பட் அதையே வந்து கிசாமி ஏத்தாப்புல மைட்டி காயை பார்த்தோம்னா காயை பிடிக்கவே முடியாது போல. ஏன்னா காய் வந்து அந்த அளவுக்கு வந்து இறங்கி சண்டை செஞ்சுட்டு இருக்காரு. அதுவும் வந்து கிசாமே படுக்க வச்சுட்டு மேலே நிற்பார். அப்படி நிற்கும் போது அப்படியே கண்ணெல்லாம் பார்க்க ஒயிட்டாக இருக்கும் பாரு. அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து என்னடா டே என்னடா இந்த அளவுக்கு எடுத்துட்டு போறீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சீனே வந்து அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணி வச்சிருப்பானுங்க ரைட்டா. ஸோ அப்படியே வந்து I think கிசாம நின்றுகிட்டே வந்து நகராத நகர்ந்த எனக்கு பிடிக்காது I think ஏதோ டைலாக் வரும்.
தயவு செஞ்சு நகராத.
அந்த டைலாக் சொல்ல நகராத சொன்ன காய்க்கு முன்னாடியே வந்து ரைட்டாக கையை நவுத்தினோடனே வந்து நம்ம காய் வந்து ஒரு அடி அடிப்பான் கிசாமேவை. அப்படியே வாயிலிருந்து தெறிக்கும் ரத்தம். ஸோ அந்த சீன்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து காயை சுற்றி அப்படியே வந்து வெப்ப மண்டலம் மாதிரி அப்படியே பொகையா கிளம்பும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பக்காவாக இருந்துச்சு. ஸோ காய் வர்சஸ் கிசாமே ஃபைட்ல கிசாமேக்கு என்னதான் ஹைப்பு தரல அப்படின்னாலுமே காய்க்கு ரொம்ப ஹைப் கொடுத்து வச்சிருப்பானுங்க. ஆனால் காய் செவன்த் கேட் ஓபன் பண்ணி இவ்வளோதான் பவரா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். மாதரா கூட 8th gate open பண்ணுவார். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் வந்து Obito versus Konan fight. So இந்த ஃபைட்டை பற்றி பேசியே ஆகணும். ஸோ இந்த ஒரு சண்டே மட்டும் வந்து நான் தொடக்க முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக பிரிக்க விரும்புகிறேன். ஏன்னா இந்த ஃபைட் வந்து தொடர்ச்சி ரெண்டு எபிசோடில் போச்சு. ரெண்டு எபிசோடுமே வந்து ஃபைட் இருந்தாலுமே வந்து நிறைய வந்து எப்படி சொல்றது மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல கோனான் ஒபிட்டோட ஆரம்பம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா என்னதான் சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வமாக இருந்தாலும் சும்மா ஃப்ளாஷ்பேக்கை போட்டு போட்டு தள்ள மாதிரி இருந்துச்சு. அதுவும் I think நருட்டோட ஃப்ளாஷ்பேக்னா வந்துச்சு. ஸோ அது என்னதான் வந்து சூப்பராக இருந்தாலுமே வந்து ரொம்ப ஃப்ளாஷ்பேக் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது முக்கியமாக ஜிராயா வாய்ஸ் ஒரு வாய்ஸ் வந்துச்சு. ஸோ ஜிராயா வாய்ஸை பொறுத்தவரையுமே வந்து போன எபிசோட்ல வேற ஒரு ஜிராயா வாய்ஸ் இருக்கு. மேபி வந்து ஜிராயா வாய்ஸே வேற வாய்ஸ் தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. சரி ஓகே வேற வாய்ஸ் கொடுக்குறீங்க அதாச்சும் ஒழுங்கா கொடுங்கடா அப்படின்னு பார்த்தா போன எபிசோட்ல வேற ஜிராயா வாய்ஸ் வருது, இந்த எபிசோட்ல வேற ஜிராயா வாய்ஸ் வருது, அதுக்கு அப்படியே அடுத்த எபிசோட் அது ஒரு ஜிராயா வாய்ஸ் வருது. ஸோ நருட்டோ ஸ்டூடெண்ட்ல கதை மாறுதா இல்லையா அப்படின்னு தெரியல. ஜிராயா வாய்ஸ் வரும்போதெல்லாம் ஜிராயா வாய்ஸ் மட்டும் மாறினே இருக்குது. ஒருவேளை ஸ்டூடெண்ட் இருக்காங்களா ஜிராயா இன்ஸ்பயர் ஆயிட்டாங்க போல, ஒரு ஜிராயா I think வந்து அழகா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க போல. So anyway back to the content. So வந்து நருட்டோவோட பேச்சுகள் அப்படின்ற மாதிரி அதிகமா இருந்துச்சு. Because வந்து நான் வந்து இந்த எபிசோட பார்த்தே வந்து கோனான் ஒபிட்டோ அதுவும் வந்து குவாலிட்டி ஐயோ அனிமேஷன் குவாலிட்டி பக்காவா பண்ணிட்டானுங்க. அப்படியே வந்து நானே ஒரு பயந்து ஐயோ சோனியில வேற போடுறானுங்களே குவாலிட்டியில ஏதாச்சும் சிக்கு பண்ணுவானுங்களா குவாலிட்டி கேவலமா கொடுப்பானுங்களா அப்படின்னா பயந்து இருந்தேன் தான். ஆனா உண்மையிலே சொல்ல போனா குவாலிட்டியே பங்கம் பண்ணிட்டானுங்க. அண்ட் சேம் டைம்ல வந்து ஐயோ கோனான வார்த்தையில சொல்லவே முடியல.
ஸோ அப்படியே வந்து கேமரா ரொட்டேஷன் அப்புறம் சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சொல்லி ஆகணும், எப்படி ஒரு மெயின் கேரக்டருக்கு எவ்வளோ அனிமேஷன்ஸ் கொடுப்பானுங்களோ, எவ்வளோ வந்து டெவலப்மெண்ட் கொடுப்பானுங்களோ அந்த அளவுக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க கோனானுக்கும் சேர்த்து. அதுவும் கோனான் வந்து ஜஸ்ட் ஒரு 3 ஷாட் தான் அடிப்பான். 3 ஷாட் மீன்ஸ் வந்து ஒபிட்டோ பெரிய ஆளு. அதுவும் கோனானை பொறுத்த வரையும் வந்து ஒபிட்டோ மாதரா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பா, ரைட்டா? ஸோ பெரிய அட்டாக் செய்யணும் அப்படின்ற மாதிரி செய்வா. ஃபர்ஸ்ட் அட்டாக்லேயே வந்து நம்ம ஒபிட்டோட மாஸ்கே உடச்சிருவா. ரெண்டாவது அட்டாக்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒபிட்டோவையே வந்து முட்டி போட வச்சிருவா. அதுக்கப்புறம் தான் தலையை வந்து இதனாகி கொண்டு வந்து வந்து கடைசியாக வந்து கோனானை வந்து I think முதுகுல வந்து கம்பியில குத்திடுவான், கரெக்டா? பட் இன்னாதான் வந்து கோனான் வந்து அப்படி செத்துருந்தாலுமே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டே அட்டாக்ல வந்து ஒபிட்டோவை வந்து முட்டி போடுற வெத்திங் I think அந்த அளவுக்கு கொண்டு போனதே வந்து பெரிய விஷயமா பார்த்தேன் நான். அது வந்து ஒபிட்டோவை புரோக்கன் ஹீரோ பார்த்தேன்னா இவனை புரோக்கன் ஹீரோ இவனை பார்க்குறேன், இவனை புரோக்கன் ஹீரோ மாதிரி தெரியல, இவனா பயங்கரமாக வில்லன் மாதிரி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன் நான். என்னதான் புரோக்கன் ஹீரோவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சி இருக்கணும். அவனுக்குன்னா எதுவுமே இல்லையா, பயங்கர வில்லையா அவன். இதில் வேற நடுவில் வந்து நதிங் நான் நருட்டோ பற்றி பேசின்னு இருப்பானுங்க. திங்க் வந்து அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, மேபி இப்போ கோனான்னா கோனானோட ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நம்ம நகாட்டோ வரான், இச்சிகோ வரான், இச்சிகோ கிடையாது யாய்கோ வரான். I think வந்து அதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. நருட்டோக்கு வந்து ஓவராக பில்டு குத்தமாக இருக்குது. அதுவும் கோனான் வந்து நருட்டோவை ஓவராக வந்து நம்புற மாதிரியே இருக்குது. Because வந்து கோனான் வந்து யாய்கோவும் அதுக்கப்புறம் வந்து நகாட்டோவும் தூணா நம்புனேன். ஸோ அந்த தூணே வந்து நருட்டோவை தான் கடைசி தூணா நம்புறாங்க. ஸோ வந்து நம்மளும் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோனான் நம்புறாளா அப்படி சுத்தமாக எனக்கு தெரியல. ஆனால் ஒபிட்டோ ஒரு பக்கம் நருட்டோ நினைக்கிறதெல்லாம் பொய், அவன் நினைக்கிறது ஒரு கனவு அப்படின்னு சொல்ல, கோனான் ஒரு பக்கம் உனக்கு என்ன தெரியும், அவன் பண்ணுவான், அவன் தான் அமைதி தர போறான் அப்படின்னு சொல்லிட்டு கோனான் ஒரு பக்கம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. ஸோ அப்படியே வந்து ஒபிட்டோ வந்து கோனானை போட்டு தள்ளிட்டு ரெனேகனங்க ரெனேகனங்க அப்படின்னு கேட்க கேட்க வந்து கோனான் சொல்ல மாட்டா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஏன் வழியிலே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒபிட்டோ வந்து கண்ணை யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து ரெனேகன் எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறான். ஸோ அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து கோனான் இதயத்துல இருந்து ஒரு பேப்பர் ஒன்று கிழிஞ்சு போகும் ரெட் கலர்ல. ஸோ அது வந்து எதுக்கு போகுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். Because வந்து ஜிராயா சென்சையா சொல்லிருப்பாரு. ஸோ அது கடைசி சக்கராவா இல்லை வந்து காடு கொடுத்த இதுவா அப்படின்னு சுத்தமாக எனக்கு தெரியல. ஸோ வந்து கோனானோட கடைசி கொஞ்சம் சக்கராவை யூஸ் பண்ணி அந்த ரெட் பேப்பர் வந்து இவங்க எங்கேருந்து கதையை ஆரம்பிச்சாங்களோ ஸோ வந்து அங்கேயே வந்து திரும்பி முடிகிற மாதிரி அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பானுங்க, ஓகேவா? ஸோ கோனானோட கதை வந்து கொஞ்சம் என்ன I think என்னடா சொல்றது, கொஞ்சம் பாவமாக இருக்குடா நீ, கோலான வேற போட்டு தள்ளிட்டா இருக்குடா நீ, கொஞ்சம் எனக்குமே மனசு ஒரு மாதிரி தான் இருக்கு கோலான் செத்து போயிட்டாலே அப்படின்னு. ஸோ அப்படியே வந்து ஸ்க்ரீனை திருப்பி வந்து ஒபிட்டோ காட்டுவானுங்க. ஒபிட்டோ பார்த்தா ரெண்டே கணத்துட்டு ஒபிட்டோ மாஸ்க் வேற லெவலில் இருக்கும், ட்ரெஸ்ஸு வந்து I think வெறித்தனமாக இருக்கும். சும்மா அப்பயே தெரியுது அவ்வளோதான், உங்களை இன்னும் 250 எபிசோடு தான்டா சூப்பராக இருக்க போகுதுடா அப்படின்ற மாதிரி ஆர்வமாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நேராக சண்டைகள் தான் சூப்பராக போகும்டா அப்படின்னு நினைக்கும் போது தான் தலைவன் சூப்பராக வந்து I think இன்னிலேருந்து ஃபில்லர் போல. ஸோ இன்னைக்கு நாளைக்கு வரையும் ஃபில்லர் தான் போகும். ஸோ மழையிலேருந்து நியூ எபிசோட் வரும். ஸோ என்னை பொறுத்த வரையும் வந்து ஒபிட்டோ வர்சஸ் கோனான் ஃபைட்டா இல்லை வந்து நம்ம காய் வர்சஸ் கிசாமே ஃபைட்ஸ், ரெண்டு ஃபைட்டில் எது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு கேட்டா absolutely Konan versus Obito fight தான் நான் சொல்லுவேன். பட் வந்து கோனான் கிட்ட ஒபிட்டோ அவ்வளோ அடி வாங்கினால வந்து கோனான் பவர்ஃபுல்லா இல்லை அந்த இடத்துல ஒபிட்டோ அவ்வளோ வீக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து கோனான் சொல்லிருப்பா, இவ்வளோ வருஷம் நான் கூட இருந்துக்கிறேன், நீ வந்து என்ன நான் பண்ணுவேன் அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயம்லாம் கோனான் தெரிஞ்சிருக்கும். ஸோ மேபி வந்து கோனான் கிட்ட சக்கரா இருந்திருக்காது, அப்படியே சொல்லிருப்பா. ஸோ ஸ்டில் எனிவே வந்து கோனான் இறந்து போயிட்டா அப்படின்றது தான் ஒரு சகாப்தம், ஒரு உண்மையான ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். ஓகேவா? ஸோ அப்படியே வந்து யாகிகோ நகாட்டோ கவுண்டர் பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மனசு வலியாக தான் இருந்திருக்கும். ஸோ எனிவே கைஸ், இந்த சண்டையில் உங்களுக்கு எந்த சண்டை பிடிச்சது, எந்த சண்டை சூப்பராக இருந்துச்சு அப்படிலாம் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ நாளைக்கு ரொம்ப வாரம் கழிச்சு ஒரு புது வீடியோ போட போகிறோம். புது வீடியோனா ஏற்கனவே போட்டிருப்போம், அந்த வீடியோட தொடர்ச்சி கதையாக போக போகிறோம். ஸோ நாளைக்கு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒட்டகேஸ் கடையை சத்தலாமா?